குரங்கு சிந்துபாத்தை பிடித்து தள்ளியது. விலகி இருக்க சொல்கிறாயா? சரி, என்ன செய்ய போகிறது? பொறுத்து பார்ப்போம். ஒன்றும் புரியவில்லையே. தொடரும். குரங்குக்கும் புரியவில்லை, எனக்கும் புரியவில்லை. இது என்ன? வரி விளம்பரங்கள். அடகு நகைகளை மீட்டு ஷாப் விலை சவரன் ரூபாய் 1250க்கு விற்க. இது என்ன? மனநிலை சரியில்லாத ஒரு பணக்கார அம்மாவுக்கு பாதுகாப்புக்கு ஆள் தேவை. உயரம், வயது, படிப்பு அக்கறை இல்லை, பரவாயில்லை. ஆனால் எதிர்ப்புகளை சமாளிக்கும் திறன் வேண்டும். நமக்கு லாய்க்கப்படாது. மாதம் 1000 ரூபாய் வரை சம்பளம் தரப்படும். ஆஹா, அடாடா. அணுக வேண்டிய முகவரி: குமாரி உமா, 7 கிருஷ்ணசாமி தெரு, அண்ணா நகர், சென்னை 102. இது என்ன?
விளம்பரத்தை பார்த்துட்டு வந்தீங்களா? உட்காருங்க, நான் போய் சின்னம்மா கூட்டிட்டு வரேன்.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க உட்காருங்க. உங்களை வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு விஷயம் சொல்லணும். இது ரொம்ப ஆபத்தான வேலை. மனநிலை சரியில்லாத எங்க அம்மாவுக்கும் எங்க சொத்துக்கும் வேற எந்த ஆதரவும் இல்லாத எனக்கும் நீங்க பாதுகாப்பா இருக்கணும்.
கரும்பு தின்ன கூலியா? என்னங்க இது?
உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்போம். உங்க பதில் அம்மாவுக்கு பிடிக்கலன்னா இதுல ஒவ்வொரு மெழுகுவத்தியா கட் பண்ணுவாங்க.
அப்போ இந்த 9 மெழுகுவத்தியும் வெட்டிட்டா எனக்கு வேலை கிடையாதா?
அது மட்டும் இல்ல, இந்த விஷயத்துல நான் கூர்க்கா மாதிரி 9 மெழுகுவத்தியும் வெட்டிட்டேன்னா வெளியில எடுத்த கத்திரிக்கோலை வீணாக்காம உன் உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தை வெட்டி உன் ஞாபகார்த்தமா நானே வச்சுக்கிட்டு உன்னை வெளியில தள்ளிடுவேன். Ready, start. 1 2 3.
4.
உங்க பேர் என்ன?
ஜெயராமன். என்னங்க இது?
உங்க பேர் அம்மாவுக்கு பிடிக்கல போல இருக்குது.
அதுக்காக பிறந்த உடனே வச்ச பேரை இவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி மாத்திக்க முடியுமா?
ஆய், எதிர்த்து பேசுனா எனக்கு பிடிக்காது. ஏய் பொடியா, 1973ல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துச்சு.
சரிங்க.
1980ல பாரதியார் பிறந்தார்.
சரிங்க.
அப்படின்னா இப்ப எனக்கு என்ன வயசு?
ஒரு 48 இருக்கும்.
சரியா சொல்லிட்டேன். எப்படி எப்படி எப்படி?
ரொம்ப சுலபங்க. எங்க ஊர்ல ஒரு அரை பைத்தியம் இருக்கு. அதுக்கு வயசு 24. அரை பைத்தியத்துக்கே 24னா உங்களுக்கு 48.
ஆஹா, நல்ல பதில், நல்ல பதில்.
என்னங்க இது, சரியா சொன்னதுக்கு வெட்டுறீங்க?
ஆசையில வெட்டிட்டேன்.
இப்படி ஒரு ஆசையா?
எனக்கு எப்படி ஆசை வரும்? இது என்ன?
100 ரூபா. என்னங்க இது?
உங்க 100 ரூபாய்ன்னு சொல்லிருக்கணும்.
100 ரூபா. என்னங்க
கீழே போடுங்க, நோட்டு கீழே போடுங்க.
அடுத்தவங்க சொத்து மேல ஆசைப்படுறது தப்பு. இந்த வீட்ல போட்டது போட்ட இடத்துல இருக்கணும். தப்பிச்சுக்கிட்ட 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 தப்பிச்சுக்கிட்ட.
பைத்தியம்? இன்டர்வியூ வைக்க ஒரு முறை வேண்டாம். தப்பி தவறி என் தலை மேல விழுந்திருந்தா போன உயிர் உங்க அப்பனாடி கொடுப்பா கிறுக்க மாட்டோம். ஏய்,
எங்க அம்மாவை சொன்னா எனக்கு பொறுக்காது.
ஆய், என்ன கேட்காம நீ வெட்டின? நீ வா, அவளை பார்க்காத பைத்தியம். வாங்க, அங்க போ. சட்டைய கலட்டு, சட்டைய கலட்டு.
எதுக்கு?
பனியனை கலட்டு.
ஏய்,
ஆய், வெட்டுறதுக்கு மெழுகுவத்தி இல்ல, பனியனை கலட்டு. இப்ப உன் பலத்தை பார்க்கணும். டிவில பார்த்தனே, ஏசியாட்டிக் 28ல சிங் சாங் சுங் தூக்குனானே, அது மாதிரி அதை தூக்கு தூக்கு தூக்கு. ஐ ஐ பொடியா தூக்கிட்டியே. யார்கிட்ட கத்துக்கிட்ட இந்த வித்தையெல்லாம்? ஏன் முழிக்கிற சொல்லு.
ஞாயிற்றுக்கிழமை மதுரை முனியாண்டி, திங்கக்கிழமை சர்பேட்டா சக்கரவர்த்தி, செவ்வாய்க்கிழமை 3 சீட்டு மாடசாமி, புதன்கிழமை முத்துப்பேட்டை மூக்கன், வியாழக்கிழமை சைக்கிள் செயின் சிங்காரம், வெள்ளிக்கிழமை சார்பட்டா பரம்பரை சபாபதி, சனிக்கிழமை மங்காத்தா மங்குபதி. இப்படி 7 பேரையும் கிழமைக்கு ஒருத்தரா வரிசையா நிக்க வச்சு வாழைத்தண்டு சீவிர மாதிரி தலைய சீவி விழா எடுத்த நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியாரோட 5வது சிஷ்யன்னா இதை தூக்குறதா எனக்கு பெரிய கஷ்டம்.
புல் அரிக்குதுப்பா. பாத்தியா, முடியெல்லாம் குத்திக்கிட்டு நிக்குது. யார் அந்த அருணாச்சல வாத்தியார்? ஏன் அழுவுற?
சமாதி அடைஞ்சிட்டார்.
ஆஹா,
அவரு செத்த உடனே உலகத்துல இருக்கிற ரவுடி கூட்டம் எல்லாம் அழுதுச்சு. சுடுகாட்டுல வச்ச மலர் வளையத்தை வித்து வெட்டியா மாளிகை கட்டிட்டான். 3 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் வேற பண்ணிட்டான். அவர் செத்த போது எத்தனை சில மாட்டோம் கரகாட்டம் தார தப்பட்ட ஓலம் ஒப்பாரி. அவருக்கு உலகத்துல 5 சிஷ்யன் தான். மொதல் சிஷ்யன் மெக்சிகோல இருக்கான், ரெண்டாவது சிஷ்யன் இங்கிலாந்துல இருக்கான், மூணாவது சிஷ்யன் 3க்கு போனான், திரும்பி வரல, நாலாவது சிஷ்யன் பரோடால இருக்கான். தமிழ்நாட்டுல இருக்கிறது நான் ஒரே ஒரு சிஷ்யன் தான்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது.
Mister Jayaram, you are appointed. உங்களை வேலைக்கு வச்சாச்சு. மாசம் 1000 ரூபாய் சம்பளம். ஆ, சட்டை மாட்டிக்கிங்க.
பனியனை போட்டு சட்டைய மாட்டு. ஆராய்ச்சி மணி அடிக்குது.
அஞ்சல, யாருன்னு போய் பார்த்துட்டு வா.
பார் பார் பட்டணம் பார்.
அம்மா, என்ன ஆச்சரியம்!
ம்,
இப்ப இவர் சொன்னாரே அருணாசல வாத்தியார், அவரோட 4வது சிஷ்யன் வந்திருக்காருமா.
ஆ, அவரை வர சொல்லு.
சரிம்மா.
வரசல் வரசல்.
குருவே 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 குருவே, நீ என்கிட்ட விட்ட புருடாவை நான் இவங்க கிட்ட விட்டுட்டேன். நான் தான் அருணாச்சல வாத்தியாரோட 5வது சிஷ்யன் சொல்லிட்டேன். கண்டுக்காத, இல்லைன்னா 2 பேரும் டூப்புன்னு தெரிஞ்சு போயிடும். 2 பேருக்கும் வேலை கிடைக்காது.
சிசியா சிசியா, பாக்கெட்ல கை விடாதடா.
குருவே குருவே
சிசியா சிசியா சிசியா.
குருவே
ஐ, குருவும் சிஷ்யனும் பாசத்தை பிழிறாங்க.
குருவே, பரோடா எப்படி இருந்தது?
பரோட்டா பரோட்டா என்ன ருசி என்ன ருசி. ஆனா பரோட்டா இல்லைன்னா பாயா இல்ல, பாயா இல்லைன்னா பரோட்டா இல்ல.
ஆயா எங்க இருக்குது? பரோட்டா பக்கத்துலயா ஆயா பக்கத்துலயா?
குருவுக்கு எப்பவும் தமாஷ் தான். நீங்க போன ஊரான பரோடாவை கேட்டேன்.
பரோட்டா பரோட்டா எங்கடா இருக்குது?
வடக்கே இருக்கு,
வடக்கு எங்க இருக்குது?
அதுவும் தெரியாதா?
பரோட்டா பரோட்டா.
போதண்டா பரோட்டா. நாலாவது சிஷ்யா, உன் குருநாதரை பத்தி உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, இல்ல வெட்டிடுவேன்.
நான் எத்தேன்னு சொல்றது, இவன் எத்த சொன்னா எத்த சொல்லலன்னு தெரியாம நான் எத்தேன்னு சொல்றது.
ஏ பரவாயில்லடா, உன் வாயால உனக்கு தெரிஞ்சதை சொல்லு.
என் குருநாதருக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு 63 வயசு இருக்குங்க. ஆனா என்ன பாடி, என்ன பலம், என்ன ஹைட்டு, என்ன வெயிட்டு. கையில இன்னைக்கும் கம்பெடுத்தாருன்னா 12 பேரை தனியாடி பாருங்க. பூச்சா
ஏங்க, இப்பதான் உங்க சிஷ்யன் உங்க வாத்தியார் செத்து போயிட்டாருன்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னா இவன்?
ஏய், இப்படி எல்லாம் கேனத்தனமா சிரிக்காம உன் வாத்தியம் இருக்கானா பூட்டானான்னு சொல்லு.
அது இருக்காருன்னு நினைக்கிறவருக்கு இருக்காருங்க, பூட்டாருன்னு நினைக்கிறவங்களுக்கு பூட்டாருங்க.
சீ, நீ ரொம்ப மூளைய குழப்புறப்பா.
இனிமேதான் குழம்பணுமா? பாத்து விடு.
அதுங்க என் குருநாதர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி உலகத்தோட கண்ணுக்கு பூட்டாருங்க. ஆனா என் கண்ணுக்கு இன்னும் உயிரோட தான் இருக்காரு. இப்ப கூட ஞாபகம் இருக்குது, சாகும்போது என்ன தனியா கூப்பிட்டு, டேய் ராவணா, நான் தான், டேய் என்னுடைய 5 சிஷ்யங்களையே நான் ஒன்னதான் நம்புறேன் சொன்னாரா.
யாரவன்? ஆ.
எங்க சொன்னாரு, டேய் உலகத்தோட கண்ணுக்கு நான் சாவரேன்னு சொல்லிட்டு சமாதிக்குள்ள போறேன், அவங்க என்ன எரிக்கட்டும், ஆனா நீ அண்டர் கிரவுண்ட்ல நேமத்தாம்பட்டில இருந்து மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு சுரங்க பாதை வெட்டுனாரு. நான் வெட்டினேன், அவர் தப்பிச்சுக்கிட்டாருங்க. அடுத்த வருஷம் பாக்குறேன் ஹைதராபாத்ல 7 வயசு பையன் கணக்கா சிலம்பாட்டம் ஆடுறாருங்க.
நீ என்கிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்லையே குருவே.
சொல்ல வேண்டிய நிர்பந்தமே இப்பத்தானடா ஏற்பட்டது சிஷ்யா. அதுவும் இல்லாம குருநாதருக்கு உன் மேல நம்பிக்கையே கிடையாது. அடிக்கடி என்ன தனியா கூப்பிட்டு சொல்லுவாரு, என்னோட 5வது சிஷ்யம் ஒரு பொறுக்கி, பொன்னத்தான், பேமானி, கஸ்மாலம், சோதா.
என்ன ஆச்சரியம் குருவே, என்கிட்டயும் உன்னை பத்தி குருநாதர் இதே மாதிரி தான் சொன்னாரு.
சீ, உங்க குருநாதருக்கு சிஷ்யன்களை மதிக்கவே தெரியல. எனக்கு உங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சிருக்கு.
உங்க ரெண்டு பேருமே வேலைக்கு சேர்த்துக்கிறோம்.
இவனுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் கிடையாதா?
ஏய் பைத்தியம் பைத்தியம், அஞ்சாவது சிஷ்யன் நீயே ஜெயிச்சுட்ட, நாலாவது சிஷ்யன் ஜெயிக்க மாட்டாரா? SK SK.
அஞ்சல, இவங்களுக்கு அவுட் ஹவுஸ் கொடு.
என்னம்மா? சரிம்மா, வாங்க.
அஞ்சல, உனக்கு என்ன வயசு?
நீங்க வரலையா? பரவாயில்ல பரவாயில்ல.
உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிட்டோம். உங்க வேலை என்ன நீங்க கேட்கவே இல்லையே.
நீங்க சொல்லவே இல்லையே.
நீங்க சொல்லவே இல்லையே.
எனக்கும் எங்க அம்மாவுக்கும் கத்தி கழுத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு.
ஏங்க, கத்தி உங்க கழுத்துக்கு பக்கத்துலயே இருக்குன்னு சொன்னீங்களே, யார் அந்த கத்தி?
எங்க அப்பா
கொஞ்சம் புரியும்படியா சொல்றீங்களா? இவன் படிக்காதவன்.
இவனும் தான்.
ஒரு பெரிய கோடீஸ்வரனோட ஒரே மகளா பிறந்தாங்க எங்க அம்மா. அவங்க போதாத காலம் கார் டிரைவருக்கும் அவங்களுக்கும் காதல் ஏற்பட்டுடுச்சு. எங்க தாத்தா அவங்க காதலுக்கும் குறுக்க நிக்கல, கல்யாணத்துக்கும் குறுக்க நிக்கல. கல்யாணமும் நடந்துடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த கார் டிரைவரோட, சாரி, எங்க அப்பாவோட சுயரூபம் தெரிய ஆரம்பிச்சது.
அன்னபூரணி, விளக்கணைக்கு போறியா? ஒரு நிமிஷம். காலையில இருந்து உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு அவசரமா ஒரு 20,000 ரூபாய் பணம் வேணுமே.
எல்லாமே உங்க பணம் தானே, காலையில தர்றேன்.
<laughs> காலையில எதுக்குன்னு கேட்பேன், நான் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குன்னு சொல்லுவேன். உங்க அப்பா என்ன வியாபாரம்னு கேட்பாரு. ஒருவேளை நான் ஆரம்பிக்கிற வியாபாரம் அவருக்கு பிடிக்காம இருக்கலாம், பணம் கொடுக்க மாட்டேன்னுவாரு. எதுக்கு இந்த வம்பெல்லாம்? இந்த கையில பணத்தை கொடு, இந்த கையில நானே விளக்கணைக்கிறேன், போதுமா?
என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
<laughs> நான் ஒரு தனி டைப், என்னையே நம்பாதவன் பொண்டாட்டியா நம்ப போறேன். நாளைக்கு நல்ல நாள், விஜயதசமி. பிடி கார் ஒண்ணு வாங்கலான்னு ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். ஓ, போய் பணத்தை கொண்டா.
தன் சொந்த புருஷன்கிட்டயே பணம் கொடுத்து தான் சந்தோஷமா இருக்க முடியுங்கிற துர்பாக்கிய நிலை ஒவ்வொரு நாளும் எங்க அம்மாவுக்கு.
அப்படிப்பட்ட சந்தோஷத்துல பிறந்தவங்களா நீங்க? பிறக்கும் போதே வித்தியாசமா தான் பிறந்திருக்கீங்க.
அது என் தலையெழுத்து.
ஓஹோ,
அந்த கவலையிலேயே கொஞ்ச நாள்ல எங்க தாத்தா இறந்துட்டாரு.
உங்க அப்பனை விவாகரத்து பண்ணிட்டு உங்க அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
டேய் சிஷ்யா, தம் புருஷன் சரியில்லை, அவனை விவாகரத்து பண்ணணும் அப்படின்னு இந்த நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொம்பளையும் நினைக்க ஆரம்பிச்சுட்டா 100க்கு 90 பேர் தன் கையில பெட்டிஷனோட கோர்ட்டு வாசல்ல போய் நிப்பாங்கடா. ஏன்னா ஒரு புருஷன் சரியில்லை, என்னையும் சேர்த்துதான். மஞ்சளா கழுத்துல ஒண்ணு தொங்க விடுற அதை புடிச்சுக்குன்னே போராடுவாங்க. வாழ்க்கையில முதல் பாதி திருந்தணுமே திருந்தணுமேங்கிற ஏக்கம், ரெண்டாவது பாதி திருந்தலையே திருந்தலையேங்கிற துக்கம். கட்சியில கண்ணம்மா பேட்டை டுண்டு உண்டா டக்க டக்க டுண்டு உண்டா டக்க டக்க ஆட்டம் க்ளோஸ்.
ஆடா சார், டும் டும், கொஞ்சம் நிறுத்து. அம்மாவோட கதைக்கு வருவோமா?
ஏய், சைட்ல இந்த மாதிரி மக்களுக்கு ஊறுகாய் தேவை மச்சான், நான் கொடுத்துறது. இந்தம்மா துட்டுக்கு பிறந்தவளே, நீ மீதி கதையை சொல்லு.
நானும் பிறந்தேன்.
குழந்தைக்கு சோறு விட்டு போறியா?
ஆமா.
வழக்கமா நம்ம குடும்பத்துல காக்காய்க்கு சோறு வச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுறது. இங்க காக்கா கிடையாது. இந்த பூனைக்காக சோறு போடு. என்ன பாக்குற? நம்ம குழந்தையோட நல்லதுக்கு தாண்டி சொல்றேன். போடு பூனைக்கு. பாத்தியா, பூனை செத்து போச்சு. அதையே நம்ம குழந்தை சாப்பிட்டு இருந்தா அதுவும் செத்து போயிருக்கும். நான் எவ்வளவு நல்லவன். சோத்துல விஷம் வச்சுனே தவிர குழந்தைய சாப்பிட விட்டனா? இந்த நல்ல குணத்துக்கு நீ எனக்கு ஒரு 50,000 ரூபாய் பணம் கொடுக்கணும். ஏதோ பிடி கார் வச்சு பழச்சிக்குவேன். நாளைக்கு விஜயதசமி, நல்ல நாள். போய் ஒரு 50,000 ரூபாய் செக்கு போட்டுக்கொண்டேன்.
பெத்த பொண்ணுக்கே சோத்துல விஷம் வச்ச சோமாரி.
இப்ப யாரு சோமாரி யார் சோமாரி இல்லைன்னு அலச ஆரம்பிச்சா நம்ம ரெண்டு பேர் சரித்திரமும் வெளியே வந்துரும். கம்முன்னு மிச்ச கதையும் கேட்போம்.
சோமாரி, அதுவும் கரெக்ட். இது கொஞ்சம் உள்கட்சி பூசல்மா, நீ சொல்லு.
எங்க அம்மாவோட சொத்துல பாதி அவர் மூலமா கரைஞ்சது. கொஞ்சம் என்ன நல்லபடியா வளர்க்கறதுக்கு செலவழிஞ்சது. நானும் வயசுக்கு வந்துட்டேன்.
மாப்பிள்ளையா இவனா?
இவருக்கு என்னடி குறைச்சல்? படிப்பு எக்கச்சக்கம்.
ஆமா, FCF புரியல, 5th class fail.
சொத்து எக்கச்சக்கம்.
மத்தவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது.
சீ, அறிவு கெட்ட கழுத, எந்திரா.
ஆமா,
நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? இப்படி ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கீங்களே. இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட என் பொண்ணை நானே கழுத்து நெரிச்சு கொன்னுடுறேன்.
அதுக்கு அவசியமே இல்லை. இப்ப எனக்கு அவசரமா 2 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது. அதை இந்த மாப்பிள்ளை கொடுக்குறேங்கிறாரு. அதுக்காகத்தான் நம்ம பொண்ணு உமாவை இவருக்கு கட்டி கொடுக்க போறேன்.
இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
சம்மதிக்க வைப்பேன்.
எப்படி?
உன் பொண்ணு நடத்த கட்ட பொண்ணு ஊரு பூரா ஏலம் போடுவேன்.
அட பாவி, பெத்த அப்பனா நீ?
அப்பனா இருக்கிறத விட பணக்காரனா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மரியாதையா நீயே 2 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துடு, இந்த மாப்பிள்ளைய கூட்டு போயிடுறேன்.
பணம் பணம் பணம். ஐயோ, ஒன்ன போய் ஒன்ன போய் கடவுளே. இதோ இருக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு செக்கு.
Thanks D Annapoorani. Uma கண்ணு, வரட்டுமாடா? இது தீர்ந்த உடனே மறுபடியும் வருவேன். டேய் லூசு, வாடா போலாம்.
வரட்டா?
எங்க அப்பாவோட கொடுமையால எங்க அம்மாவுக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு. எங்க வக்கீல் சொத்து எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாரு.
அது என்னங்க அது ஃப்ரீஜ்?
ஃப்ரீஸ்னா உனக்கு தெரியாது?
தெரியாதே.
ஃப்ரீஸ்னா உனக்கு தெரியாது.
சரி, நீ தான் சொல்ல.
அம்மா சொல்லுவாங்க கேளுங்க.
சிஷ்யனுக்கு இங்கிலீஷ் வாங்கல் தானே, நீ சொல்லுமா. அது என்ன அது ஃப்ரீஜ்?
எங்க அம்மா பைத்தியமா இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க எங்க சொத்தெல்லாம் உங்களுக்கே சொந்தம்னு ஒரு பத்திரத்துல எழுதி அவங்களை கையெழுத்து போட சொன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? போட்டுருவாங்க இல்லையா? எங்க சொத்தெல்லாம் உங்களுக்கு சொந்தமாயிடும். அதனால அவங்களோட பைத்தியம் தெளியற வரைக்கும் அவங்க எதுல கையெழுத்து போட்டாலும் அது செல்லாதுன்னு நம்ம கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கணும். அதுதான் ஃப்ரீஸ்.
இதே தாங்க நானும் சொல்லலாம்னு நினைச்சேன்.
சொல்ல வேண்டியது தானே, தொண்டையில தான் அச்சுக்கு இருந்ததா? ஆக வக்கீல் ஒரு நல்ல காரியம் பண்ணாரு. ஆமா, இப்ப உங்க அப்பா எங்க?
அடிக்கடி வருவாரு. எங்க அம்மாவுக்கு பைத்தியம் தெளிஞ்சிடுச்சான்னு மிருக வைத்தியம் பண்ணிட்டு போயிடுவாரு. நாங்க உடனே வீட்டை மாத்திடுவோம். ஆனா அதையும் கண்டுபிடிச்சி அங்கேயும் வந்துடுவாரு.
அவரு இப்ப என்னங்க பண்றாரு?
என் பேர்ல ஒரு கேளிக்கை விடுதி நடத்துறாரு. அங்கேதான் எல்லாமே. எங்க அப்பா கிட்ட இருந்து எனக்கும் எங்க அம்மாவுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம தீர்த்து வைக்கிற உங்களுக்கு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்க நான் தயார்.
லட்சம் ரூபாயா? அண்ணே இப்படி கொஞ்சம் வரியா?
அக்கா ஒரு நிமிஷம்.
ஏ குருவே, லட்ச ரூபாயா? நீ நானும் கூட்டணி அமைச்சுக்கோமா? எனக்கு 50, உனக்கு 50.
வேணாம் சிஷ்யா, நானே முன்ன நின்னு எல்லா காரியத்தையும் நடத்துறேன். லட்ச ரூபாயை நான் வாங்கிக்கிறேன். கட்சியில உனக்கு 5 10 பக்ஷீஸ் கொடுக்குறேன்.
பக்ஷீஸ் நீ எனக்கு தெரியா? என் சொந்த கால்லயே எனக்கு நிக்க தெரியும். லட்சத்தை சம்பாதிக்கிறேன், உனக்கு 5 மாத்திரம் பக்ஷீஸ் தரேன்.
பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
பார்க்கலாம்
பார்க்கலாம். ஒரு கை பாப்போம்.
ஒரு கை பார்ப்போம். இந்த தென்னை மரம் தான் சாட்சி.
இது உங்க அப்பனோட பிரச்சனையை தீர்க்க வேண்டியது
என் மனைவிக்கும் மகளுக்கும் பாதுகாப்பாக நீங்கள் இருவரும் வந்திருப்பது எனக்கு தெரியும். ஒரு மாதத்திற்குள் என் வீட்டை விட்டு நீங்கள் ஓடாவிட்டால் நான் உங்களை ஓட்டுவேன். சிங்கார்.